ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். அதாவது ஒரு வெட்டுக்கிளியும் எறும்பும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. கதை தாங்க, அதனால கொஞ்சம் நம்புங்க என்ன சொன்னாலும். ஸோ வெட்டுக்கிளி வந்து எப்போ பாரு கிட்டார் வச்சு பாட்டு பாடிக்கிட்டே இருக்குமா. அண்ட் எறும்பு வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், அது எப்போ பாரு சுறுசுறுப்பாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை போய் அரிசி எடுத்து கொண்டு வந்து ஒரு இடத்துல சேமித்து வச்சுக்கிட்டே இருக்குமா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறப்ப வந்து வெட்டுக்கிளியை பார்த்தா உனக்கு போரே அடிக்கல, எப்போ பாரு நீ ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கியே, என்ன பண்ணுற சாப்பிட்ற அப்படின்னா, நான் போய் வந்து இங்கே ஒரு இலை இருக்கும், அதை எடுத்து சாப்பிடுவேன், எனக்கு ஆனாலும் பசிக்கும், ஆனால் திருப்பி நான் வந்து பாடிட்டு இருப்பேன், இதனால உனக்கு என்ன கிடைக்குதுன்னா ஜாலியாக இருக்கேன், எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அதை சொல்லியிருக்கு. உடனே இது சொல்லுது, ஏன் நீ இந்த மாதிரி பண்ணுற, என் கூட வா, டெய்லி வந்து இந்த மாதிரி என் கூட வந்து ஒரு 10 அரிசி நான் எடுத்துகிட்டு வந்தேன்னா எங்கள் ராணிக்கிட்ட கொடுத்துட்டா எங்கள் ராணி வந்து எனக்கு ஒரு அரிசி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே சரி இதுவும் என்ன பண்ணியிருக்கு, சரி நம்மளுக்கும் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது கிட்டாரை எறும்புக்கிட்ட கொடுத்துட்டு அதுவும் போய் க்யூவில் போய் நின்றுருக்கு. க்யூவில் போய் நின்றுட்டு போகிறப்போ திடீர்னு அதுக்கு தோணியிருக்கு, ஆமாம் எதுக்கு வந்து எறும்பு மாதிரி நம்ம போய் அந்த அரிசியை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா நம்மளை ஆண்டவன் எறும்பாகவே படைச்சிருப்பானே, எதுக்காக வந்து நம்ம வெட்டுக்கிளியாக பிறந்துட்டு இதுக்கு பின்னாடி நிற்பானே அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கு. யோசித்த உடனே ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீ என் கிட்டாரை கொடுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுச்சு. போயிட்டு திருப்பி உட்காந்து அது பாட்டு பாடி, அதாவது பாட்டு அந்த கிட்டாரை வச்சு வாசிக்கிட்டு அதுவே மியூசிக் போட்டுட்டு பேசாமல் மரத்து மேலே உட்காந்துருக்கு. எறும்பு ஆஸ் யூஷுவல் வந்து அரிசி எடுத்துகிட்டு வந்திருக்கு. அப்போ வந்து மேலேருந்து கீழே பார்க்குறப்போ தான் கவனிச்சிருக்கு, அது வேகமாக போகுது. இது வாசிக்கிறப்போ, அதாவது வெட்டுக்கிளி வந்து கிட்டாரை வேகமாக வாசிக்கிறப்போ எறும்பு வந்து வேகமாக போகுது, நிப்பாட்டினோடனே அது மெதுவாக போகுது. அப்போ இதை நோட்டீஸ் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வந்து, இப்போ நான் வந்து வாசிக்கிறேன் இல்லையா, அப்போ உனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நல்லா இருக்குது, நான் நாள் பூரா வேலை பார்க்கறது கூட எனக்கு தெரியவே இல்லை, களைப்பே தெரியாமல் இருக்குது, நான் ஒரு நாளைக்கு 10 அரிசி இல்லை 15 அரிசி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கு. உடனே அப்படி நீ எடுக்கிறல்ல, எனக்கு ஒரே ஒரு அரிசி கொடுக்குறியா, நான் நாள் பூரா உனக்காக வாசிக்கிறேன்ல அப்படின்னு அது கேட்டிருக்கு. உடனே அது ஓகே அப்படின்னு சொல்லியிருந்திருக்கு. ஸோ இது என்ன பண்ணுச்சான் அந்த வெட்டுக்கிளி, இந்த மாதிரி ஒரு 10,000 எறும்பு கிட்ட பேசி 10,000 அரிசி வாங்கிருச்சான். ஸோ ஸ்மார்ட் வேலை அப்படின்றது, ஸ்மார்ட் ஒர்க் சொல்கிறது இதுதான். அதாவது அரிசியை போய் எடுத்துகிட்டு வருது எறும்பு கஷ்டப்பட்டு, அண்ட் அதை கொண்டு போய் முதலாளிக்கிட்ட கொடுத்து, அதாவது அவங்க ராணிக்கிட்ட கொடுத்து ஒன்று வாங்கிக்குது. அதாவது நம்மலாம் எப்படி ஆஃபீஸில் போய் வேலை வாங்கி வேலை பார்த்து சம்பளம் வாங்குகிறோமோ அந்த மாதிரி இவர் இங்கே உட்காந்து ஜாலியாக மேலேருந்து அவர் பிடிச்ச வேலையை பண்ணிட்டு வெட்டுக்கிளியார் ஒரு 10,000 பேர்கிட்ட சொன்னோன்னே 10,000 அரிசி வந்துருச்சு. ஈஸியாக அவரும் மேலே போயிட்டார். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எந்த சந்தர்ப்பத்தையும் எந்த வாய்ப்பையும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி யோசித்து முடிவெடுத்து ஈஸியாக வெற்றி அடையலாம் அப்படின்றத கொஞ்சம் மாற்றி யோசிச்சோன்னா போதும். ட்ரை பண்ணி பார்க்கலாமா? இனிமேல் மாற்றி யோசித்து பார்க்கலாமாங்க?